தொற்று நோய். அந்த தொற்று நோயில் சைனாவில் இருந்து அங்கே போன நிறைய பேர் அக்குபஞ்சர் மூலியமாக அந்த நோயை விரட்டினாங்க அப்படின்னு சொல்லி அங்கே அவங்க மேலே வழக்கெல்லாம் போட்டு அதை கோர்ட்டில் கொண்டு போய் இது வந்து மருந்து இல்லாத மருத்துவம், இதனால் எந்த விதமான சைடு எஃபெக்டும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரூவ் பண்ணி அதை ஏற்றுக்கிட்ட பிறகு ஜட்ஜ்மெண்ட்டே என்னென்னா, இப்படி ஒரு கலையை யூஎஸ் முழுக்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கற்றுக் கொடுங்க, இது அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது, இது நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகரிக்குது, இதை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி இங்கே எடுத்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு அது உலக அளவில் பரவி இருக்கு. ஆனால் நம்முடைய வர்மக்கலை பாரம்பரியமான கலையாக இருந்தாலும் கூட நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களே நம்ம ஆளுங்களே அதை வளர விடலை. அதனால தான் அது நம்மை தாண்டி அடுத்த இடத்துக்கு போகலை. ஆனாலும் இப்போ நிறைய போயிருக்கு. இப்போ வந்து நீங்கள் யூடியூப்லலாம் நிறைய பார்க்கலாம், தைரோ பிராக்டிக்னு ஒன்று பண்ணுறாங்க.
ம்.
இது வர்மக்கலையில் நெட்டி வர்மம்னு பேர். மசாஜ் தெரப்பின்னு ஒன்று பண்ணுறாங்க. இன்றைக்கி தாய் மசாஜ்னு ஒன்று பண்ணுறாங்க. இது வந்து நம்ம வர்மக்கலையில் சர்வ அங்க தடவல் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. சர்வ அங்க தடவல்.
சார்,
இப்படி அதே மாதிரி தட்டு வர்மம் அப்படிங்கிறது என்னென்னா உடம்பை தட்டி கொடுத்து அசைக்கக்கூடிய முறை. இதுதான் இப்போ பிசியோதெரப்பியாக மாறி போச்சு. இயன்முறை மருத்துவம். இது என்ன அப்படின்னா தட்டு வர்மம். அப்போ எதெல்லாம் இன்றைக்கு பிரிந்து பிரிந்து இருக்கிறதோ இதெல்லாம் ஒருங்கிணைத்த ஒரு முறை தான் வர்மக்கலை மருத்துவம். இன்றைக்கி மனுஷனை தவிர வேறு யாரும் மருந்துக்கெல்லாம் போகிறதில்ல, எந்த உயிரினமும் போகிறதில்ல.
ஏன்?
மனுஷனை தாண்டி மற்ற இறைவனால் படைக்கப்பட்ட எந்த உயிரினமும் மருந்துகளை நாடி போவதில்லை. ஆனால் அது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் என்ன பண்ணுது, தன்னை தானே சரிப்படுத்திக்கிறதுக்கு இந்த வர்மக்கலையை தான் பயன்படுத்துது. ஒரு மாடு ஒரு இடத்துல போய் இப்படி தேய்ச்சிக்கும், பார்த்துருக்கீங்களா? செவுத்துல போய் தேய்ச்சிக்கும். மாடு இல்லை நாய் பூனை எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, கீழே விழுந்து இப்படியும் இப்படியும் பெறலும். ஒரு நாயை நல்லா கவனிச்சிங்கனாக்கா காலை முன்னால் நீட்டி பின்காலை பின்னால் வச்சு அந்த பேக் போனை அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணும். அப்படியே எல்லாமே அவங்களாம் தன்னை தானே பண்ணிக்கிறாங்க. நம்மளும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஒரு காலத்தில். ஆனால் நமக்கு